இந்த ஜாப் எதுக்கு சூஸ் பண்ணீங்க?
பார்த்ததும் வீடு பிடிச்சிருந்தது, பார்த்த உடனே ஒன்றையும் பிடிச்சிது, அதான் வேலைக்கு சேர்ந்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
இதுக்கு முன்ன இந்த மாதிரி வேலை பார்த்திருக்கியா?
சோசியல் சர்வீஸா? பலது இருக்குதே, எது சொல்கிறது? இங்கே இருக்கிற லேடிஸ்க்கெல்லாம் வாட்டர் பிடிச்சி கொடுக்குறது, ஜென்ஸுக்கெல்லாம் குவாட்டர் பிடிச்சி கொடுக்குறது, அம்மா கோயிலில் கூழ் ஊற்றுறது, அப்புறம் இந்த வயசான ஆயாலாம் இருக்குதுல்ல அவங்களுக்கெல்லாம் ரேஷன் வாங்கி கொடுக்குறது, அப்புறம் நம்மளை மாதிரி லவ்வர்ஸ்லாம் இருக்காங்கள்ல அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறது, அப்புறம் அவங்க பிரசவம் ஆகிட்டாங்கன்னா ஆட்டோவில் ஆஸ்பத்திரி கூட்டின்னு போகிறது. இந்த மாதிரி எந்த நல்ல விஷயம் நான் பண்ணதே இல்லை.
ஓ ஆம்பிஷன் என்ன?
என்ன சார் பெரிய ஆம்பிஷன்? டெய்லி ஒன்று ஒன்று மாறிக்கிட்டே இருக்கும். இதோ இதான் இன்றைக்கி நம்ம ஆம்பிஷன். உன் ஃபோன் நம்பர் என்ன? பா, நம்பர் தானே கேட்டேன், ஃபோனையா கேட்டேன்? இதோ இதான் நம்ம ஃபோன் நம்பர். நைட் பத்து மணிக்கு மேலே OUTGOING FREE தான். ஒரு மிஸ் கால் கொடுத்தா போதும், நானே கால் பண்ணிடுறேன்னா. வரட்டா?